Welcome to Harisiva Samayal. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது மிக முக்கியமான பாம்பன் சுவாமிகள் அருளிய ரதபந்தம். இன்றைக்கு பயணம் என்பது மிகவும் அவசியமானது, முக்கியமானது. நாம் சாலையில் பயணம் செய்யும் போது பத்திரமாக போய் வரவும், வாகன விபத்துகள் ஏற்படாமல் இருக்கவும், விபத்து பற்றிய பயம் நீங்கவும் பயணம் செய்யும் போது படிக்க வேண்டியதுதான் இந்த நாலு வரி கொண்ட ரதபந்தம். இந்த ரதபந்தத்தை பேப்பரில் எழுதி வாகனத்தில் ஒட்டி வைக்கலாம். வீட்டிலிருந்து வெளியே செல்லும் போது உடன் எடுத்து செல்லலாம். தினம் உச்சரித்தும் செல்லலாம். இந்த ரதபந்தத்தின் பாடல் வரிகள்: இருள் பொருள்தா வம்பல சித்தெனும் முருகா நீடிரு விண்ணோர் தேடு மருந்தே மான் பொருவாச்சீர் தேசு தருஞ் செந்தி நருந் தீத்த விரலோங்கு சிதாவா சிறந்த மாவின் பருள். இந்த பாடலை குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து தினமும் சொல்லச் சொல்லுங்கள், நீங்களும் சொல்லுங்கள். இந்த ரதபந்தம் உங்கள் பயணங்களின் போது பாதுகாப்பை தரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.